Merry Christmas, Merry Christmas, Merry Christmas, Merry Christmas.
Krishnagiri மாவட்டம் சூளகிரி அருகே கோட்டகிரி கிராமத்தில் திடீரென வயலில் புகுந்த பதினைந்து அடி மலைப்பாம்பை கண்ட பொதுமக்கள் வியந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே கோட்டகிரி கிராமத்தில் ஏராளமான விவசாயிகள் நெல் சாகுபடி செய்துள்ளனர். தற்பொழுது அறுவடைக்கு தயாராக உள்ளதால் விவசாயிகள் ஆர்வமுடன் அறுவடை பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கோட்டகிரி கிராமத்தை சேர்ந்த கோவிந்தப்பா நிலத்தில் பத்திற்கும் மேற்பட்டோர் நெல் அறுவடை செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென சுமார் பதினைந்து அடி நீளமுள்ள மலைப்பாம்பு ஒன்று விவசாய நிலத்திலிருந்து வெளியேறி மண் சாலையில் ஊர்ந்து சென்றது. அப்பொழுது அங்கிருந்த மக்கள் நீண்ட நேரம் போராடி அந்த மலைப்பாம்பை பிடித்தனர். இதையடுத்து பொதுமக்கள் மலைப்பாம்பை அருகில் உள்ள செட்டிப்பள்ளி வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விட்டனர். கோட்டங்கிரி விவசாய நிலத்தில் இருந்த மலைப்பாம்பை கண்ட பொதுமக்கள் தங்களின் செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து பகிர்ந்துள்ளனர்.
ఏ అంకర్లిచ్చా ఇంకర్లిచ్చా
అంటే చెరువులో పోతుంది అదేం సెల్ఫ్ నువ్వే తలా తలా తల కాటు తల కాటు రే అట్లే పోతుంది రా, ಹಂಗೆ ಹಂಗೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀರಾ. ఏ అక్కడే ఉండి మలేసాను.